ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் லைக் பண்ணிட்டு போங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க, ஸோ அதை பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் டாஸ்க்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு சைடில் ராஜா, ஒரு சைடில் ராணி பயங்கரமாக வந்து காஸ்டியூம்ஸ்லாம் கொடுத்து அழகு பார்த்தாங்க. ஆனால் ராணாவோட காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்தா மாதிரி இருக்கார். நம்ம குயின் சாச்சனாவுடைய காஸ்டியூமும் வந்து குயின் மாதிரி இல்லை. பட்ஜெட் இஷ்யூ போல் ஆளாளுக்கு வந்து பாதி பாதி ட்ரெஸ் தான் அனுப்பியிருக்காங்க. இன்னும் மீதி அடுத்த வருஷம் கமல் சார் வந்த பிறகு, ஸ்பான்சர்ஸ்லாம் வந்த பிறகு அடுத்து கொஞ்சம் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் பேசுகிறது எப்படி, தமிழில் அந்த வார்த்தைகள் எப்படி, கருத்துனா என்னது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதில் சாச்சனாக்கு வந்து கொஞ்சம் குழம்பியே போயிடுச்சு. ஐயோ நான் நாளைக்கு சொதப்பிடும் போலே, எனக்கு வேறு இந்த கேரக்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பயந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ குயின் ட்ரெஸ் வேறு போட்டு, குயின் ட்ரெஸ் கொடுக்க சொன்னால் பாதி தான் கொடுக்குறாங்க, கீழே வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கு மேலே கீழே காணும். என்னடா ட்ரெஸ் கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. முத்துக்குமரனுக்கு ஆப்டாக இருந்துச்சு, சிவகுமார் நல்லா இருந்துச்சு, ரஞ்சித் வந்து வேறு மாதிரி இருந்தார் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ட்ரெஸ், சௌந்தர்யாவுக்கும் பாதி இங்கெல்லாம் ட்ரெஸ் கொடுக்கல, ஒர்க்கர் அப்படின்ற மாதிரி என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாளைக்கு வெறும் கூத்தாக இருக்க போது அது மட்டும் கன்ஃபார்ம். பயங்கர ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு கேட்டகரி. அடுத்து நைட்டு நிறையா பிச்சு பிச்சா நடந்துச்சு. பிச்சு பிச்சான்னா அங்கங்கே என்னென்ன நினைக்கிறீங்க, என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி ராணவ சொல்கிறாரு நம்ம ரஞ்சித்தை. எப்பயுமே வந்து அப்படியே கொஞ்சம் இதாக பேசுவார், பட் இப்போ கோவத்தை பார்த்தியா அப்படின்ட்டுனா ரஞ்சித் வந்து கோவப்பட்டார். என்னடா டிஸ்கஷனில் கூட மாட்டீங்க அப்படி தலையில் அடிச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து அதை பார்த்து ராணவ வந்து இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கான். அப்புறம் ராணுவுக்கு அருணுக்கு சில போதனைகள் சொல்கிறார். அதாவது அருணுக்கு ராணவ வந்து சில விஷயங்கள் எப்படின்னு சொல்லி டவுட் கேட்குறப்ப அருண் வந்து சில போதனைகளை சொல்கிறார். அதாவது நீ வந்து லவ் கண்டென்ட் பண்ணுறேன்னா பண்ணு, தைரியமாக பண்ணு. இப்போ எனக்கும் மஞ்சரி வந்து முடித்த பிறகு கூட சில விஷயங்கள் சொன்னாங்க, நான் கட் பண்ணிட்டேன் அப்ரப்டா அப்படின்றேன். அப்படி அது வேறு நடந்துச்சாடா, எங்களுக்கு காட்டலையடா, எங்களுக்கு நீ தான் போய் வளைஞ்ச மாதிரி காட்டுச்சு அந்த டாஸ்கில். அதுக்கடுத்து வந்து மஞ்சரி அதை கண்டினியூ பண்ணியிருக்காங்க போல், கட் பண்ணி விட்ருக்கேன். அந்த மாதிரி பவித்ரா கட் பண்ணுற வரைக்கும் நீ பண்ணு. அதே மாதிரி ஒரு விஷயம் நீ கண்டென்ட்டுக்காக நீ பண்ணுறல்ல, போய் கீழே குதிக்கிறல்ல அப்படிங்கிறப்ப அது வந்து ஃபன்னாக பண்ணேன்னு சொல்லி நில்லு, கண்டென்ட்டுக்காக பண்ணேன்னு சொல்லி நீ நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. சும்மா வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீ சாரி கேட்டுட்டு அதை வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லாத, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாத அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து சில விஷயங்கள் வந்து சொன்னார். ஆனால் அதை பார்த்துட்டு ராணவ வந்து ஏற்கனவே அருண் சொல்லி தான் குதிச்சான் அப்படின்றான். கேட்டால் ஹீரோ கால் மேலே போகும்போது மேலே தூக்கும், அப்போ ஃப்ரீஸ் நல்லா இருக்கும்னு சொல்லி அவன் வெளியே அந்த கேமராவில் நடிக்கிறதே வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம ராணவ். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது நிற்கவே நிற்காது போல். அதுவும் தர்சிகா வந்து ஸ்கூலில் இருக்கும் பொழுது பரவாயில்ல, சரி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டாஸ்க் பண்ண போகிறாங்க நாளைக்கு, சரியா? இவங்க தான் குக் அப்படிங்கிறது தெரியும். Vishal ஒரு பக்கம் குக்கு, அவங்க ஒரு பக்கம் குக்கு. அந்த நாட்டில் இவங்க, இந்த நாட்டில் இவங்க Vishal, சரியா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் நான் மூஞ்ச காட்டுற மாதிரி காட்டுறேன் அவங்ககிட்ட, ஒரு நாள் ஃபுல்லாக அதை பண்ணுவோம். அதுக்கடுத்த நாள் நீ வந்து எங்கள் வீட்டுக்கு ஊருக்கு வந்துரு, வந்து என்ன கேட்குற மாதிரி வா, அது ஒரு கண்டென்ட் நம்ம பண்ணலாம், நான் அடுத்து உங்கள் ஊருக்கு வரேன், அப்படி நம்ம கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி நல்லா சூப்பராக பண்ணலாம் அப்படின்றாங்க. டேய், இதுக்குத்தான் பிக் பாஸும் கொடுத்தேன், அந்த வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்புறம் ராணவ வந்துட்டு எங்களுக்குலாம் எதுவும் இல்லையா அப்படின்றான். உனக்கு எதுக்குடா டேய் போடா வளர்ந்தவனே அப்படின்ற மாதிரி வந்து நீ உன் ராஜா கேற்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க, சரியா? ஸோ இது ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்கு. அடுத்து இந்த ரூல்ஸ் பிரேக் அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து காரி மூஞ்சில் துப்புனா கூட அவங்க தொடச்சி போட்டு அவங்க தின்னுட்டு தான் இருப்பாங்க போல. இந்த வீட்டில் வந்து பசி தான் மொதல் முக்கியம், பிக் பாஸ்லாம் கண்டுக்க மாட்டானுங்க. விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் பிரேக் பண்ணால் வந்து பேசிட்டு போயிடுவாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பிக் பாஸ் வந்து என்ன பண்ணுவான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஜெஃப்ரி என்ன பண்ணுறான், தோசையை சுட்டுட்டு இருக்கான். யாருடா தோசை சுடுறான்னு சொல்லி ராணவ கேட்குறான். அங்கே மஞ்சரி கிஞ்சரி எல்லாம் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லைடா அப்புறம் சத்யாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பசிக்குதுன்னாங்க. என்னடா டேய் தப்பு தான்டா அப்படின்றான். பசி பசி விட்டுரு அப்படின்றான். ஆமாம் பசி, அப்புறம் வந்து வேறு ஏதாவது இருக்குது, அதனால் நாங்கள் வந்து பண்ணுறோம். என்னடா லூசு பயலாக இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வந்து வெறுமை தின்ன வந்திருக்காங்க. அதாவது சாப்பாடு சாப்பிட்டும் பசிக்குதான் நைட்டு. எனக்கு புரியல ஆக்சுவலாக. அப்புறம் என்ன எதுக்குடா வந்தீங்க நீங்கள் பிக் பாஸ்? வீட்டில் இருக்க வேண்டியதானடா. அவ்வளோதான் கழுவி ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்து சட்டியில் வந்து கழுவிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப ஜெஃப்ரி நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன், நான் பாயிண்ட் நல்லா பேசலாம்னு சொல்லி நம்ம புகழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி ரூல்ஸ் பிரேக் பண்ணுறது, பொண்ணுங்களை தடவிட்டு உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது இன்னும் கேவலமாக இருக்கும். அவன் பண்ணுறது அந்த பாயிண்ட்லாம் வந்து அடி வாங்குது. என்னடா நீயும் கூட்டத்தில் ஒருத்தன் தானே அப்படின்ற மாதிரி வந்துடுது, சரியா? ஏன்னா அவ்வளோ தூரம் பிக் பாஸ் வந்து மெனக்கெட்டு பேசினார், புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த கொஞ்சமாச்சும் ஒரு 2 நாளாச்சும் இருங்கடா. இப்போ ராணுவக்கே நம்ம திட்டிகிட்டு இருந்தோம், ராணுவம் எல்லாம் சேர்ந்து வந்தாங்க மஞ்சரி, இதுக்கு ஏன் கேட்கல போய், தப்பு தானே. ஸோ விஜய் சேதுபதி கேட்டால் கூட பசி கொடுத்துப்பாங்க, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இதுக்கு எதுக்கு பிக் பாஸ் மக்களுக்கு அதை எதுக்கு காட்டுறீங்க, இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குன்னு எதுக்கு சொல்கிறீங்க, பிக் பாஸ்லாம் டஃப்பாக இருக்கும்னு ஏன் வந்து காட்டுனீங்க இதுக்கு முன்னாடி? ஸோ பிக் பாஸ்லாம் யாராலும் வரலாம், ஜாலியாக பேசலாம், இருந்துட்டு போகலாம், என்ன வேணாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட வேண்டியதானே, ஏன் அப்படி பண்ணுறீங்க? சத்தியமாக புரியல எனக்கு, சரியா? இது ஒரு கான்வர்சேஷன் போகுது. அடுத்து மஞ்சரி கிட்ட வந்து நம்ம ராணவ வந்து மன்னிப்பு கேட்குறாரு போய், நம்ம நானும் தப்பாக பண்ணால் மன்னிச்சிருங்கன்ட்டு, என்னோடய பாடி லாங்குவேஜ் அதுதான், இல்லை அது பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு அப்படின்றாங்க மஞ்சரி. உடனே ராணவ வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் அது கண்டென்ட்டுக்கு தான் பண்ணேன், பட் அது வந்து கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, எனக்கே தெரிஞ்சிருச்சு, அதனால தான் நானே கேட்குறேன்றோடனே, இல்லை நானும் கொஞ்சம் ஓவராக ஒன்றை போயிட்டேன், கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் வந்து பேசிட்டேன், உன்னை முன்னாடி இருந்து வந்ததெல்லாம் வந்து பேசிட்டேன், ஸோ அதனால் அதுக்கும் மன்னிச்சுக்கோ அப்படின்றாங்க. சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்ச போயிட்டாங்க. சரியா? அடுத்து இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து முத்துவோடைய கணிப்பு அது ரொம்ப அருமையாக இருந்தது. அது யாரும் லைவில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் சொல்கிறத வச்சே நீங்கள் கணிப்பீங்க. கில்லர் எக்ஸ்பிளனேஷன் அப்படிம்பாங்க அது பேர். எப்படின்னா எப்படி இந்த கேம் நகருது, எங்கேருந்து கொண்டு போகுது அப்படின்ற மாதிரி அருணை வச்சு செஞ்சார். 2 பாயிண்டில் பொழந்தான் அருணை. நீ மார்க் பண்ணுறேன்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன், அப்போ என்கிட்ட தான் நீங்கள் மார்க் பண்ண சொல்லுவீங்க, மஞ்சரிட்டு சொல்ல மாட்டீங்க அப்படின்னா. மஞ்சரியை கையோட கூட்டு வந்துட்டான் போய் அருண். வா சொன்னேன் நான் உன்ட்ட கண்ணாடியில் முகம் பார்த்துருக்கேன்னு சொல்லி சொன்னேன்ல, அது மார்க்கிங் சொன்னா இல்லையா சொல்லு அப்படின்றான். ஆமாம், அப்போ நீங்கள் எது கூட்டு வரீங்க அப்படின்றான். டேய் உனக்கு என்னடா பிரச்சனை அருண், அதை எபிசோடில் கட் பண்ணிட்டாங்க முத்துக்குமரனுக்கு ஃபேவராக வந்துரும்ட்டு. சரியான அடி, மூஞ்சிக்கு நேராகவே நீ பண்ணுற தப்பை சொல்லி நான் மஞ்சரிக்கு சொம்பு அடிக்கலை அப்படிங்கிறதையும் கூட்டு வச்சு காட்டிட்டான். தீபக்கு எல்லாத்துக்கும் மூஞ்சி வெளிரி போயிடுச்சு. தீபக் விஜய் சேதுபதிட்ட பேசினார்ல, ஆமாண்டா கண்டிப்பா அப்படின்னார்ல ஒரு வட்டம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுவே ரொம்ப ஹார்ஷாக இருந்துச்சு. நான் சொன்னேன் தீபக்கிட்ட, ரூடாக இருக்குது அண்ணே அப்படின்ட்டு. ஸோ நான் எங்கே ஏதாவது தப்பாக இருந்தால் நான் மூஞ்சி நேரம் சொல்லிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொன்ன அந்த விஷயம். அப்புறம் மஞ்சரியை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணாமல் பாருங்கள், வேறு லெவல். அதாவது கூப்பிட்டு வச்சு உன்னை எதுக்கு தெரியுமா நான் எடுத்தோம், மெயினாக எடுத்ததுக்கான காரணம் அந்த நான் எடுத்தாதான் வேறு வழியே இல்லை, because நீ வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்போ அருணுக்கும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரிங் இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக வந்து உருவியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அருண். அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஆனால் இதே கேள்வி எனக்கு அருண் கிட்டையும் ஏன் முத்துக்குமரன் பண்ணல? அருண் வந்து ஜாக்லின் விஷயத்தில் எவிடெண்ட்டாக தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி கேவலமாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த ஸ்ட்ரிங்கை ஏன் இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணல? பாய்ஸ் டீம்னால காப்பாற்றுனீங்களா? ஸோ அப்போ இருக்கிறப்ப பயஸ்ட் கேமாக இருக்குல்ல, இங்கே நல்லா விளாண்டுட்டீங்க மஞ்சரி கிட்ட. அதான் அவன்கிட்ட சொல்கிறாங்க. சாச்சனாவும் அந்த வந்து நீயா பிடுங்குற வரைக்கும் நீ தான் எடுத்து கொடுத்த, சாச்சனா வந்து மைண்டு மாறிட்டா, அப்படி பண்ணாத அது தப்பு அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ பக்காவாக சொன்னார், அந்த பாயிண்ட் நல்லா இருந்தது. ஆனால் அதே இதை அருணுக்கும் முத்துக்குமரன் பண்ணியிருக்க வேண்டும், பயஸ்டாக இல்லாமல் பண்ணியிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு பிளேயராக இருந்திருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. மேபி அவங்க அந்த பாய்ஸ் டீம் விளாட்றாங்கல்ல, அதனால் மேபி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அங்கே நடந்ததும் தவறு தான். முத்துக்குமரன் இந்த பாய்ஸுக்கு அவன் கேப்டனாக இருந்து அவன் பாட்டின பாடி லாங்குவேஜும் அந்த மாக்கிங்கும் நீங்கள் வந்து கேட்டிருக்கணும். அந்த மஞ்சரி கேட்டு புரிய வச்சு அடுத்து கேம் பற்றி ஜாக்லின் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். அதாவது நான் ஏன் உருவுனேன் அப்படின்னா இதை பண்ணாதான் அடுத்து அவங்களுக்கும் அந்த சீரியஸ்னஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமுடைய சுவாரஸ்யம் வந்து அடுத்தடுத்து பிக் பாஸ் நம்ம வந்து ஏதாவது சொல்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டி அப்படியே விட்ட மாதிரி பிளண்ட் ஆயிரும். ஸோ அதனால் சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டுக்கும் நான் வந்து சேர்த்து நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அதை சொல்லும் பொழுது நல்லா இருந்தது. ஸோ இவ்வளோ தான் நடந்துச்சு கைஸ் லைவ்ல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.